கைஃப வஜத்தல் மௌத்ஸ் மௌத்தாகினீர்களே சக்கராத் எப்படி இருந்தது மௌத்து வருத்தம் அல்ல நல்லவர்களுக்கு மௌத்து வருத்தம் அல்ல பாவிகளுக்கு தான் மௌத்தும் வருத்தம் இதை தெளிவாக விளங்க வேண்டும் பாவிகளுக்கு தான் உயிரை கலட்டும் போது வருத்தம் ஏற்படும் நல்லவர்களுக்கும் நபிமார்களுக்கும் வருத்தம் எங்கே தெரியுமா சக்கராத்துடைய நேரம் உயிரை கலட்டுவதற்கு முன்னால் உள்ள நேரம்தான் வருத்தம் அதுதான் பயங்கரமான வருத்தம் உலகத்தே ஆட்டி படைத்த தலைவர் நூத்தி முப்பத்தி ஆறு இடங்களில் புறானில் பெயர் சொல்லப்பட்ட அருமை நபி மூசா அலகிஸ்ஸலாம் அல்லாவை தவிர யாருக்கும் பயப்படாதவர் மலக்குல் மௌத்துக்கே அஞ்சாதவர் புகாரில் வருகிறது முஸ்லிமில் வருகிறது பாபு ஃபவாயில் மூசா பெரட்டிப் பாருங்கள் அது தலைப்பல்ல அதனால் நான் அதை சொல்லவில்லை சகோதரர்களே அதெல்லாம் கேட்டானா ஹைஃப வஜத்தல் மவுத்ஸ் எப்படி இருந்தது சக்கராத் எப்படி இருந்தது மௌத்தாகிய கட்டம் மூசாலேஹி இஸ்ஸலாம் சொன்னாராம் கஷாத்தின் ஹையத்தின் துஸ்லஹுபியதில் கசாம் அல்லாஹ் இறைச்சி கடற்காரனுடைய கையில உயிரோட ஒரு ஆட்டை கொடுத்து அந்த ஆட்டை அறுக்காமல் உயிரோடு அதுல தோல உரிச்சா எப்படி இருக்குமோ அந்த வருத்தத்தை நான் சக்கராத்தில் உணர்ந்தேன் யார் உலகத்தில் மூன்றாவது சிறந்தவருடைய சக்கராத் என்ன தைரியம் உலகத்தில் தொலாமல் இருப்பதற்கு நமக்கு என்ன தைரியம் இன்று மவுத்து வந்தால் வீணாக்கிய தொழுகைகள் எல்லாம் சக்கராத்தில் விளங்கும் வீணாக்கிய தொழுகைகள் எல்லாம் சக்கராத்தில் விளங்கும் இப்ப உள்ள பார்வைகள் அல்ல இந்த பள்ளிவாசலில் மலக்குமார்கள் அந்த கேட்ல நிக்கிறாங்க யாருக்காவது விளங்குதா விளங்காது இந்த பள்ளிவாசலில் இங்கே ஜிங்களும் மலக்குமார்களும் உட்கார்ந்து யாருக்காவது விளங்குதா விளங்காது சக்கராத்தை அடைந்தால் சகோதரர்களே இந்த கண்ணின் திரையை அல்லாஹ் கலத்துவான் இட கண்ணுக்கு எல்லாம் ஸ்கிரீன் இருக்குது அந்த ஸ்கிரீன் அப்படியே விளக்குவான் அல்லாஹ் இத தூக்கினா பின்னால புதிய மிம்பர் விளங்குவா இல்லையா இன்னும் கட்டல்ல கட்டினதுக்கு பின்னால விளங்கும் இத தூக்கினாங்கன்றா எல்லாரும் பார்ப்பாங்க ஓபன் அதே போல் சக்கராத்தை அடைந்து விட்டால் மலக்குல் மவுத் முழு பேருக்கும் விளங்குவார் பக்கத்துல மனைவி இருப்பா அவக்கு விளங்காது பிள்ளைகள் இருப்பாங்க விளங்காது இவருடைய பார்வை மேல போவும் எடுக்க வரகிறார் மலக்குள் யோசி பாருங்க சாதாரண நபியுடைய அது உலகத்தில் சக்கராத் சல்லாஹ் வசல்லமுடைய சக்கராத் எப்படி இருந்திருக்கும் சக்கராத் எப்படி இருந்திருக்கும் வருத்தம் எப்படி இருந்திருக்கும் மயங்கி உழுந்த அருமை நாயகம் திரும்ப எழும்பினார்கள் திரும்ப உது செய்தார்கள் திரும்ப மயங்கினார் அதே போல் திரும்ப திரும்ப மயங்கினார்கள் நாலாவது தரம் தான் சொன்னார்கள் இதெல்லாம் கற்பனைக்கு வருமா சிந்தித்து பாருங்கள் சக்கராத்திலும் தொழுகையை விடுவதற்கு அதுவும் ஜமாத்தாக ஜமாத்து தொழுகையை விடுவதற்கு நாயகத்துக்கு மனசிடம் கொடுக்கவில்லை பாங்கு சத்தம் காதுல கேக்குது பள்ளியில செவிடரை போல போறான் செவிடர்கள் காது கேட்காத செவிடர்கள் அல்லாஹு அக்பர் அல்லாஹ் அக்பர் நீ பிறந்த உடனே உலமாக்கலை வைத்து உண்ட காதில் சொல்லப்பட்ட முதலாவது வார்த்தை அது இந்த உலகமோ இந்த குடும்பமோ இந்த கதையோ சொத்தோ செல்வமோ பணமோ காசமோ பட்டமோ பதவியோ தாம்பீகமோ எதுவும் பெருசல்ல அந்த பெரியவன் என்று நீ உடனே உண்ட நீண்ட சொன்னார்களே அதெல்லாம் மறந்து இவர் இப்ப போறார் பெருசு காசுதான் பெருசு அல்லா பெருசு இல்ல கடைதான் பெருசு வாங்க சொல்லு தொழில் அது அவர் சொல்லட்டுமே எந்த தொழில நாம் பாக்கணுமே எவ்வளோ உரிமை அல்லாஹ் கூப்பிட்டு வராமல் இருப்பதற்கு உரிமையை நம்மதான் தந்தது யார் யார் சகோதரர்களே இந்த ஜுமாவில் முடிவெடுங்கள் உங்களை நீங்களே ஏமாத்திக் கொள்ளாதீர்கள் ஒரு ரூபா காசு வராத கபருக்கு இந்த மதவா குளத்தில் ஆயிரம் ஏக்கர் காணி இருக்கலாம் ஏலும் என்றால் ஏலும் என்றால் அந்த ஏக்கர்ல ஒரு கா ஏக்கரை கபருக்கு கொண்டு போய் காட்டுங்க நீங்க உண்மையான கோடீஸ்வரனா இருந்தா உங்களோட ஒரு பவுன் தங்கத்தை சொல்லி பாருங்க வராது சகோதரர்களே உலகத்தில் அல்லாவை சந்தோஷப்படுத்துங்கள் அல்லாட கடமைகளை வீணாக்கி விடாதீர்கள் ஒத்துமையான ஊரே இலங்கையே முன்மாதிரியாக பேசக்கூடிய ஊர் இது தொழுகையிலும் நூத்துக்கு நூறு வீதம் வந்துவிட்டால் சுபஹான் அல்லா இதை விட பரக்கத் வேண்டுமாய் இந்த ஊர் அல்லாவுடைய பரக்கத் கொட்டோ கொட்டு என்று கொட்டுமே